ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம பேண்டில் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா உடம்புல அப்படியே அணியணும். அணைஞ்சி அணிஞ்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே உடம்புல இருந்து என்ன செய்யணும்னா அப்படியே பிடிச்சிடணும். பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே பிடிச்சிட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க, இங்கே ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு உடம்புலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் மீட்டரை வச்சு அளவு எத்தனை இன்ச்சு நம்ம வந்து மார்க் உள்ளாடி குறுக்க வேண்டும்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறமா எத்தனை இன்ச்சு பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது உடம்பு அளவோட. இந்த மூணு இன்ச்சையும் எப்படி குறுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மிஷினில் கொடுத்துட்டு என்ன செய்யணும், ஒரு நாலு இன்ச்சு இங்கேருந்து இங்கே நாலு இன்ச்சு அளவுக்கு என்ன செய்யலாம், அடிக்கலாம். பார்த்துடுங்க, ஷாம்பிள் காட்டி தரேன். மூணு இன்ச்சாக இருந்துன்னா முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து நாலு பகுதியில் வந்து குறுக்கணும். இதில் வந்து இங்கே இருந்து மேலே இருந்து கீழே வர ஒரு மூணரை நாலு இன்ச்சு வரை என்ன செய்யலாம், நீட்டி அப்படியே லைட் மேலே இருந்து தெரியுதா, ம் நாலு இன்ச்சு வரை என்ன செய்யணும், மேலே இருந்து கால் இன்ச்சு பிடிச்சி ஒரு அரை இன்ச்சு இது மறைஞ்சிடும். அதனால தான் அந்த சைடை வச்சு ஒரு இன்ச்சுக்கு மேலே போய் காமிச்சு தரேன். ஒரு இன்ச்சு இங்கே அரை, இந்த அரை அரை இன்ச்சு வச்சு பிடிச்சிங்கன்னா என்ன செய்யும், ஒரு இன்ச்சு வச்சு போயிடும். நமக்கு கொஞ்சம் வந்து முக்கால் இன்ச்சு போதும். அதுக்கு அரைக்க முன் முந்தின இது இருக்குது பார்த்தீங்களா லைனு, அந்த லைனு போதும். ஒரு கால் இன்ச்சும் ப்ளஸ் கொஞ்சம் கூட லைட்டாக பிடிச்சிட்டு என்ன செய்யுங்க, அப் அப்புறமா அணிஞ்சு பார்க்கும்போது சரியாக இருந்ததுன்னா ரைட்டு தான் நீங்கள் பிடிச்சிருக்கிறது.
சரிங்க, கால் இன்ச்சு. அப்புறமா இந்த பக்கம் இந்த சைடு பார்த்துவாங்க. இங்கே பேக்கெட் வரக்கூடாது, பேக்கெட் அடுத்தபடியாட்டு இங்கே பாக்கெட் இல்லாத இடமா பாருங்கள். இங்கே பாக்கெட்டு பக்கத்தில் வேணால் அது பிடிக்காதுங்க டாட்டு, இந்த சைடில் பிடிச்சிக்கோங்க.
இடுப்பில் உள்ள பட்டி கொஞ்சம் நம்ம திக்காக இருக்கும், அதனால மெதுவாக ஊசியில் அடிக்கும்போது மெதுவாக அடிக்கணும். அதில் எல்லாம் மேலே இருந்து கீழே அடிக்கும்போது எப்போவுமே டாட்டுக்கு நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க, நாலு இன்ச்சு போதும். மேலேருந்து கீழே எப்போவுமே டாட்டுக்கு நாலு இன்ச்சு போதுமானது.
இப்போ இந்த பாட்டம் தான் அடிக்க போகிறோம். இப்போ பாட்டம் வெட்டியிருப்போம். பாட்டம் அடிக்கும்போது அப்படியே ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க.
ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி லைன் போட்டுட்டு அப்புறமா அப்படியே மடக்கி மேலே பார்த்து அந்த லைனில் அடிச்சிருங்க. அப்போது உங்கள் ஒரு இன்ச்சு வீதிக்கு என்ன செய்துருந்துச்சுன்னா பாட்டம் அழகாட்டு பட்டை போல் ரெடி ஆகிரும்.
அதே போல் அடுத்த பக்கமும் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
பேண்டில் எல்லாம் அடிப்புற சுற்றளவு அடிக்கும்போது முதல்ல அடிச்சுட்டு அப்புறமா தான் ஏதாவது குறுக்கணும்னு சொன்னால் மேலேருந்து கீழே பார்த்து குறுக்கணும். இது எதுக்குன்னு சொன்னால் சின்ன நம்ம பேண்டை லூஸ் பண்ண முடியும், அதுபோல் டைட் பண்ணவும் முடியும். அதுக்கு வசதியாட்டு உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா அப்பவுமே வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டைமில் லூஸ் பண்ண கஷ்டம் ஆகிடும்.
கால் இன்ச்சு மடக்கி இங்கே அடிச்சுட்டே வந்துட்டிங்கன்னா போதும்.
கால் இஞ்சி மடக்கி அப்படியே அடிக்கணும். அவ்வளோதான். கடினமான பகுதியில் மெதுவாக அடிக்கணும். லைட்டாக அமுக்கி மெதுவாக அடிங்க. இல்லைன்னா ஊசி வந்து உடஞ்சி போகும் பார்த்துக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க. இதெல்லாம் அதாவது கால் இஞ்சி மடக்கி அப்படியே என்ன செய்யுங்க, இந்த லைனு மேலே அடிச்சிட்டிங்கன்னா தையல் வந்து நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அவ்வளோ. அடித்து முடிஞ்சோன்னா உடனே உடனே அந்த நூலை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. நீட்டாக அப்படியே வெட்டி விடுங்க. அப்போ தான் தையல் பார்க்க நீட்டாக இருக்கும். சரி, இப்போ அடிச்சிட்டோம். அப்புறம் இங்கேயும் அப்படிதான் இந்த டாட்டு பிடிச்சிக்கோங்க. நாலு டாட்டு பிடிச்சிங்கன்னா ரைட் ஆயிடும்.
நீங்கள் இடுப்பு சுற்றளவு மட்டும் குறைக்கணும்னு சொன்னால் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இங்கேருந்து ஒரு நாலு இன்ச்சு எடுத்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு அப்படி டாட்டு நாலு இடத்துல பிடிச்சிக்கோங்க. லூஸும் கம்மி பண்ணணும். இந்த இந்த டாட்டு பிடிக்காதீங்க. இந்த டாட்டு பிடிக்காங்க, சைடில் இருந்தே பிடிச்சிருங்க பாருங்கள். சைடில் இருந்தே ஒரு இன்ச்சு பிடிச்சிங்கன்னா இங்கே என்ன செய்யும், ரெண்டு இன்ச்சு இங்கே போகும், ரெண்டு இன்ச்சு போகும். இப்போ மூணு இன்ச்சு தான் கம்மி பண்ணணும்னா ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு. அப்போது இங்கே அதுக்கு தகுந்த ஒன்றரை இன்ச்சு என்ன செய்யணும், இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு என்ன செய்யுங்க, அப்படியே இங்கேருந்து கீழே வரைக்கும் வந்துடுங்க. கீழே வரைக்கும் அப்படியே லைன் போட்டுருங்க. லைன் போட்டுட்டு அப்படியே அடிச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே கீழே லூஸ் இப்போ ரொம்ப லூஸாக இருந்துன்னு சொன்னால் என்ன செய்யணும், கொஞ்சம் டைட் பண்ணணும்னு சொன்னால் மேலே இருந்தே அந்த ரெண்டு சைட்லையும் அப்படியே லைனை போட்டுவாங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. கவனிங்க, இப்போ இது வந்து பேண்டு இடுப்பு சுற்றளவு வந்து நாலு இன்ச்சு. சரி, நாலு இன்ச்சு கம்மி பண்ணணும் வைங்க. இப்போ இங்கே ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணணும், இதில் ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணணும். பின்புறமும் வந்து என்ன செய்யணும், இதே போல் அரை இன்ச்சு அரை இன்ச்சு வந்து என்ன செய்யணும், கம்மி பண்ணணும். இப்போ இங்கேருந்து என்ன செய்யணும், அரை இன்ச்சுக்கு இங்கே மடிக்கணும். இப்போ என்ன செய்யுதுன்னா இங்கே ஒரு இன்ச்சு போயிடும். இங்கே என்ன செய்யணும், அரை இன்ச்சுக்கு இங்கேருந்து மடித்து இங்கே நாலு இன்ச்சுக்கு என்ன செய்யணும், கீழே இறங்கி வரணும். இந்த டாட் எப்போவுமே பிடிக்கும்போது மேலேருந்து கீழே வர இந்த இந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சஸ் தான் இருக்கணும். இந்த நாலு இன்ச்சு இருக்கட்டும். இங்கே கீழே மேலேருந்து கீழே வரும்போது என்ன செய்யணும், நாலு இன்ச்சில் வந்து ஷார்ப்பாக இப்படி அடித்து முடிக்கணும். இங்கே தொடங்கும் போது என்ன செய்யுங்க, அரை இன்ச்சில் தொடங்குங்க.
அதுபோல் ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டு இன்ச்சு தான் குறைக்கணும்னு சொன்னால் இங்கே என்ன செய்யணும், இங்கே கால் இஞ்சியில் தொடங்கும் போது இதில் ஒரு அரை இன்ச்சு கிடச்சிரும். அரை இன்ச்சு இங்கே குறுங்கு குருவிடும். இங்கே ஒரு அரை இன்ச்சு குறுகலாக ஆவிரும். அப்போ என்ன செய்யணும், பின்புறமும் வந்து பிடிக்கும்போது என்ன செய்யணும், அரை அரை இன்ச்சுக்கு கம்மி பண்ணோம். அப்போ என்ன செய்யணும், கரெக்டாக ரெண்டு இன்ச்சு கம்மி குறைஞ்சிரும். இது என்ன செய்யும், நீங்கள் நீளமாக எடுக்கும்போது இங்கே வந்து ஷார்ப்பாக இங்கே வந்து முடிக்கணும். இங்கே ஒரு கால் இன்ச்சு அந்த அடிக்கும்போது என்ன செய்திடும், உங்களுக்கு அரை இன்ச்சு அரை இன்ச்சு பின்புறமாக அரை இன்ச்சு அரை இன்ச்சு அப்படி என்ன செய்திடும், ரெண்டு இன்ச்சு கரெக்டாகிட்டு கிடச்சிரும் உங்களுக்கு. உங்களுக்கு இப்போ நாலு இன்ச்சு குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பேண்டில் என்ன செய்வீங்க, நாலு இன்ச்சு கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்னா ரெண்டு இப்போ இப்போ இங்கேயும் கம்மி பண்ணணும், இந்த சைட்லேயும் கம்மி பண்ணணும்னு சொன்னால் என்ன செய்யணும், இங்கே உள்ள அளவில் என்ன செய்யணும், ஒரு இன்ச்சு இங்கே ஒரு இன்ச்சுன்னு சொன்னால் இங்கே ரெண்டு இன்ச்சு போயிடும், ரெண்டு இன்ச்சு போயிடும். அப்படி என்ன செய்யுங்க, ஒரு இன்ச்சு கணக்கு பண்ணி என்ன செய்யுங்க, இங்கே கீழே வரைக்கும் நம்ம இப்போ டைட் பண்ணணும். கீழே வரைக்கும் டைட் பண்ணணும்னு சொன்னால் என்ன செய்யுங்க, இங்கே வர வந்து தையல் இங்கேருந்து இங்கே வர தையல் அடித்து விட்ருங்க. இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னால் இங்கே மேலேருந்தே இங்கே என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு ஒடுங்கி கிடச்சிடும். மேலேருந்தே ஒரு இன்ச்சு வந்து கம்மி பண்ணணும். இங்கே எவ்வளோ சுற்றளவு வேணுமோ, அந்த காலில் சுற்றளவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுற்றளவு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாறு கணக்கு பண்ணி என்ன செய்யணும், நீங்கள் இதையும் வந்து கரெக்டாகிட்டு அடிச்சு விட்றணும். என்ன செய்யணும், மேலே இருந்தே இந்த ரெண்டு சைட்லேயும் பிடிச்சா போதும். இங்கே உள்ள டாட்டு பிடிக்கக்கூடாது. இங்கே ஆக்சுவலாக இருக்கும் பேண்டில் டாட்டு டாட்டு இருந்தாலும் எக்ஸ்ட்ரா டாட்டு தான் இங்கே நம்ம கூடுதல் பிடிப்போம் இடுப்பு சுற்றளவு கூடும்போது. ஆனால் இங்கே என்ன செய்யணும்னு சொன்னால் நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு எல்லாம் ஜம் இங்கே லூஸு ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன செய்யணும், மேலே இருந்தே அளவை என்ன செய்யணும் பிடிச்சிடணும். அவ்வளோதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மற்றொரு இனிய பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோலை. மசலாம.